அடுத்ததாக சஹி முஸ்லீமில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தாவது இலக்கம் இதுவும் நம்ம தூங்குகிற நேரத்தில் ஒரு பரா இபுனு ஆசிப் போது அல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அண்ணன் ரசூல் அல்லா வசல்லம் அமரா ரஜூலன் ஒரு மனிதருக்கு கட்டளையிட்டார்கள் இது மத் அஹதின் அல்லை நீங்கள் இரவில் தூங்க போனீங்க என்று சொன்னால் அஸ்லம் தூங் நஃப்சி இலைக் பாருங்கள் இரவுல ரசூலா தூங்க போகிற நேரத்தில் கேட்குற துவா எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இறைவன்ட்டு என்னது ஒப்படைக்கிற மாதிரி சரண்டர் ஆகிற மாதிரி தான் என்ன செய்ய விரிக்கும் ஏன்னா அதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் குகைவாசல் எழுப்பி விட்டால் முந்நூறு வருஷத்துக்கு ஒரு தூங்கி எழுப்பி அவங்களும் ஒரு நாள் தூங்கணும்னா சொல்லுவாங்க அங்கே உசைரண்ட நபியை உசைரண்ட அந்த ஒரு சிறந்த ஒரு மனிதன் விளங்கிட்டா அவரை எழுப்பி விட்டாலும் அவர் என்ன செய்கிறார் நூறு வருஷம் தூங்கி எழுந்திக்கிறார் ஒன்று நடந்து சொல்லு என்ன நடந்துன்னு தெரியாத சப்ஜெக்ட் கடன் காரனோ உலகத்தில் பெரிய குலகாரனோ எல்லாருமே தூங்கினா அவன் யாருன்னே அவனுக்கு என்னது தெரியாது அப்படிப்பட்ட ஒரு இடம் அது அப்போ அந்த இடத்துல ஒரு உலகத்தில் கண்ட்ரோல் யாரோட கையில் இருக்குது இறைவனுடைய கையில் பாருங்க அந்த அந்ததுவா அல்லாஹுமா ஸ்லம் து நஸ்ஸி லைக் யால்லா எனது நர்சை அதான் என்னோட லைஃப் ஒன்கிட்ட என்ன செஞ்சிடறேன் நான் தந்து ஒப்படைத்து விட்டேன் ஒ வஜ்ஜஹ் து வஜ்ஹி இலைக் ஒவ் ஜஹ் து எனது முகத்தை பக்கம் நான் திருப்பி விட்டேன் எனது முதுகை உன்னிடத்தில் நான் தஞ்சமடைய செய்து விட்டேன் உலகத்துல முதுக வந்து சொன்ன அர்த்தம் என்ன கொடுத்தோம் முதுகுல என்ன செஞ்சிட்டான் குத்திட்டா அப்படின்றது விளங்கிட்டா அப்ப முதுக வந்து நம்ம என்றைக்கு என்ன செய்ய மாட்டோம் எதிரிட்ட கொடுக்க மாட்டோம் எதிரிட்ட கொடுக்க மாட்டோம் அதுல ஒருதரி கொடுக்குறோம் இறைவன் தான் எனக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அதனால முதுக ஒன்ட்டு என்ன செஞ்சுட்டேன் ஒப்படைத்து விட்டேன் எனது ஆசையும் தான் அச்சமும் தான் ஒப்படைக்கிறதுக்கு என்ன காரணம் ஆசையும் தான் அச்சமும் தான் எல்லா கலந்துதான் என்ன செஞ்சுக்கிறேன் நான் செய்திருக்கிறேன் ஏன் தெரியுமா லா மல்ஜ ஒதுங்குமிடமோ வலா மஞ்சா மின்க இல்லா இலைக்கு உன்னை விட்டு ஒதுங்கணுமே நினைச்சாலும் ஒன்னட்ட தான் ஒதுங்கணும் எப்படி இறைவன் விட்டு ஒதுங்கிறது எதுக்கு நரகத்தில் போற்றுவான் தண்டிச்சிருவான் அப்படின்ட்டு இப்ப நீங்க தப்பன நினைக்கிறீங்க யார் தண்டிப்பா அல்லா தானே அப்ப அதனால தப்பன நினைக்கிறீங்க அப்படி தப்பணும்னாலும் இப்ப யார்கிட்ட போய் ஒதுங்கணும் அது யாரெல்லாம் உன்னட்ட வந்தா ஒதுங்கணும் அதாவது உன்னமிடம் தப்புவதாக இருந்தாலும் முன்னிடம் காப்பாற்றப்படுவதாக இருந்தாலும் உன்னிடம் ஒதுங்கித்தான் என்ன என்ன செய்யலாம் காப்பாற்றிக் கொள்ளலாம் ஆமந்து பி கிதாபிக்கல் அதி அன்சல் நீ இறக்கி வைத்த வேதத்தை நான் நம்பிவிட்டேன் ஈமான் கொள்கிறேன் ஒபி ரசூலிக்கல் அதி அரசல் ஒபி ரசூலிக் அல்லது அரசல் நீ அனுப்பிய என்ன சில அறிவிப்புல ஒபி நபி கல்லதி அரசல் நீ அனுப்பிய நபியையும் நான் ஈமான் கொண்டு விட்டேன் அப்படி என்று சொல்லுங்க என்று சொல்லாம் சொல்றாங்க இது நம்ம பாடமாக்கணும் அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன சொன்னால் அவற்றை சொல்லிட்ட இதை சூழ்நாங்க சொல்கிறாங்க ஃபஇன் முத்த அன்று இரவு நீங்கள் மரணித்தால் முத்த அலல் ஃபித்ரா பிறந்த நேரத்தில் எந்த தூய்மையான இயற்கையான இஸ்லாத்தில் இருந்தீர்களோ அதிலே நீங்கள் மரணிக்கிறீர்கள் நீங்கள் மரணிக்கிறீர்கள் இதை சொல்லிய நிலையில் நீங்க அந்த இரவு அன்றைக்கு தூங்க போனீங்க அன்று நீங்கள் மரணித்தீர்கள் என்று சொன்னால் ஏன்னா டோட்டல் இதையும் நீங்க ஒப்பாடைங்க அதாவது பேசுறீங்க இறைவனோட அப்படி செஞ்சுட்டு நீங்க சொன்னால் முத்த அழல்ரா பிறந்த நேரத்தில் இருந்த இஸ்லாத்துடைய அந்த தன்மை இருக்குது அது நீங்கள் மரணிக்கிறீர்கள் வ இன் அஸ்பஹ்த அஸ்பஹ் அலா ஹைரி காலை பொழுதில் நீங்கள் விடிந்து எழும்பினீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய நலவுகளோடு நீங்கள் எலும்புகிறீர்கள் அப்படின்னு நான் சொல்லுவோம் அன்றைக்கி விடிஞ்சு எழும்புறீங்கன்னு வைங்க எல்லா ஹைருக்கும் ஆயத்தமான நிலையில் பெரிய நலவுகளோடு என்ன செய்வீங்க எழும்புவீங்க என்று சூழலாயு செல்லாகோலி செல்லும் ஏன்னா நம்ம இறைவனோட பேசுகிறோம் இந்த வார்த்தைக்காக அல்ல இந்த வார்த்தையில் கலந்திருக்கக்கூடிய எங்களது நம்பிக்கைக்காக கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்பதை இந்த துவா இல்லை அப்போ இதில் முக்கியம் என்னென்னா இந்த துவா நமக்கு பிரபலியமாக இருந்தால் இந்த ரெண்டு வார்த்தை ஃபஇன் முத்த முத்த அல் ஃபித்ரா வஇன் அஸ்பஹ்த அஸ்பஹ்த அலா அ ஹைர் நீங்கள் மரணித்தால் அலா ஃபித்ராவில் இயற்கை தன்மையிலே மரணிக்கிறீர்கள் எலும்பினீர்கள் என்று சொன்னால் எல்லா ஹயிர்களோடும் என்ன செய்றீங்க எலும்புகிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள் பராய் இப்னு ஆஸிபிதே